காவியா ரெண்டு பேருமே சேர்ந்து மணமேடையில இருக்காங்க. தாலி கட்ட வராரு. ஒரு கோடி ரூபாய் பணத்தை ராஜாங்க கொடுக்குறாரு. ஈஸ்வரி பயங்கர சந்தோஷத்தோட வாங்கிக்கிறாங்க. தாலி கட்டும் போது அங்கிருந்து சேது அப்படியே கத்துறாரு, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. வந்த உடனே சொல்றாரு, அப்பா இவன் மாத்து மருந்து கொண்டு வந்து கொடுத்தான், ஆனா இவனே போய் காட்டுல எடுத்துட்டு வரலப்பா, அந்த மாத்து மருந்தை கொண்டு வந்தது தமிழ் தான், தமிழை தலையில அடிச்சுட்டு இங்க கொண்டு வந்து கொடுத்து நல்ல பேர் எடுத்துட்டான்ப்பா அப்படின்னு சேது சொல்றாரு. அதை கேட்ட உடனே அப்ப எப்படி நம்புறது அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. இவன் பொய் சொல்றான், வேணும்னே பொய் சொல்றான், என் பையன் மேல பழி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. இல்லைங்க இவர் சொல்றது உண்மைதான், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரோட பொண்ணு நடந்த எல்லாத்தையுமே சொல்லுது. ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க, ஐயோ என் பையன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், பொய் சொல்றாங்க, எல்லாரும் பொய் சொல்றாங்க அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. இங்க பாரு சேது, நீ எடுத்துட்டு வந்த சாட்சி எதையுமே நம்பவே முடியாது, நல்ல சாட்சியா சொல்லு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. இருங்கப்பா வரேன் அப்படின்னு ஒரு பாட்டில்ல ஒரு வண்டை எடுத்துட்டு வராரு. அந்த வண்டை அப்படியே கொண்டு வந்து போஸ் மேல அப்படியே கொட்டுறாரு. அப்படியே போஸ் கத்துறாரு, இல்ல இல்ல நான் தப்பு பண்ண, நான் தப்பு பண்ண, நான் தப்பு பண்ண அப்படின்னு கத்துறாரு. அதை கேட்டோன்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.